இல்ல, இது என் பர்த்டே ட்ரெஸ். என் பர்த்டே ட்ரெஸ்.
பர்த்டேவா?
Yeah.
Many more happy return of the day.
Thank you.
Rose யாருக்கு?
எங்க ப்ரொபோஸ் பண்ணோம்? மேரிடா ஏழு வயசுல பாப்பா.
எல்லார்கிட்டயும் இல்ல.
அவங்க அது கொடுத்தாலும் நம்மள இம்ப்ரெஸ் ஆயிடும்.
அதாவது ஒரு பையன் குடுக்க வேண்டிய விஷயம் அது. அது நாங்க கூட நாங்க இருக்கோம்டி அப்படின்ற மாதிரி. என் ஊரை பத்தி சொல்லணும்னா கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயமா? அணில் மட்டும் கரெக்ட்டா டெலிவரி பண்ணுது. மத்தபடி வேற எந்த அணிலுமே கரெக்ட்டா பண்ணல. ஏன் அணில் கரெக்ட்டா டெலிவரி பண்ணுது?
எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. ஆக்சுவலி என்னன்னா, ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
பிரீத்தி.
லாவண்யா.
ஸ்ரீதேவி.
என்ன பண்றீங்க மூணு பேரும்?
வொர்க்கிங்.
இப்போயா? Okay. I T.
Working.
I T.
I T.
எல்லாமே ஐடி தான்.
Yeah.
Okay, super. என்னன்னா எல்லாமே ஒரே ஊரா? இல்ல வேற வேற ஊரா? சென்னை தான். எல்லாமே சென்னை தான். நேட்டிவுமே சென்னை தான்.
ம்.
நேட்டிவ் வேற ஊர்.
சரி, ஓகே. இப்போ என்னன்னா உங்க நேட்டிவ் என்னன்றதை என்கிட்ட சொல்லாதீங்க.
ஓகே.
ஓகேவா? உங்க நேட்டிவ்ல ஒரு விஷயம் ஃபேமஸா இருக்கும்ல, அதை மட்டும் சொல்லுங்க. இதை பாக்குற ஆடியன்ஸ் வந்து பார்த்து கரெக்டா கமெண்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம்.
ஆ
இப்போ எக்ஸாம்பிள் எதாவது சொல்லுவா வேணாமா?
எக்ஸாம்பிள்.
திருநெல்வேலினா அல்வா அந்த மாதிரி.
ஆ பாத்தீங்களா?
ஆ, அந்த மாதிரியா?
ஆ.
என் ஊரை பத்தி சொல்லணும்னா கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயமா? அதெல்லாம் ஒழிச்சிட்டாங்களே.
இல்ல, அதுல வந்து நடந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால கண்டுபிடிங்க.
அப்புறம் கண்டுபிடிச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஓகே, மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கள்ளச்சாராயன்றதை முடிச்சிட்டாங்க. அதான் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களே, அதானே?
ஆ, யா யா யா.
நீங்க?
டெம்பிள்.
டெம்பிள். டெம்பிள் சிட்டியா?
Ah.
கும்பகோணமா?
Silk sarees temple. Silk saree temple.
Silk saree temple சத்தியமா எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
சென்னை தான் ப்ரோ. அதுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.
ஏங்க சென்னைன்னு சொல்லக்கூடாதுங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிருக்கலாம்ல.
என்ன சொல்ற? வந்தாரை வாழ வைக்கும் பூமி. அவ்வளவுதான்.
அவ்வளோ கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க உள்ள வாங்க. நீங்க ரொம்ப வெளியே போறீங்க. நீங்களும் உள்ள வாங்க.
வேற என்ன சொல்றது?
சரி, ஓகே. ஒரு சின்ன குட்டி கடி ஜோக் ஒன்று கேட்குறேன். ஓகேவா? நீங்க சும்மா கெஸ் பண்ற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த அனிமல்ஸ்லாம் இருக்குல்ல, அனிமல்ஸ் எல்லா அனிமல்ஸுமே நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து எல்லார்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ்லாம் கொடுத்து டெலிவரி பண்ண சொல்றாங்க. ஓகேவா? அதுல வந்து அணில் மட்டும் கரெக்டா டெலிவரி பண்ணுது. மத்தபடி வேற எந்த அணிலுமே கரெக்டா பண்ணல. ஏன் அணில் கரெக்டா டெலிவரி பண்ணுது?
அனில். ம்.
தெரியும்ல அணில்? ஆ.
தெரியும். அது மட்டும் கரெக்ட்டா லெட்டர் டெலிவரி பண்ணுதா?
டெலிவரி.
ஸ்குரில்.
இது ஒரு கடி ஜோக்கு. இன்டெலிஜென்ட்டாவும் யோசிக்க கூடாது சொல்லிடுறோம்.
ரைட்டு.
அதுக்கு மேல லைன் இருக்கிறதுனால லைனா போய் கொடுத்துருதா? இல்ல எனக்கு
ஆ, இல்ல கிட்டத்தட்ட நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதுவுமே ஒரு காரணமா இருக்கலாம். பட் ஆனா அதுக்கு அது ஆன்சர் இல்ல.
ஸ்குரில்.
தெரியலையே.
இல்ல.
நீங்க ஏதோ கொஞ்சம் கெஸ் பண்ணீங்களே, நீங்க ஏதாவது சொல்லுங்க.
இல்லைங்க, அதுக்கு மேல வரல.
அதுக்கு மேல லைனா?
ஏங்க அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க வரும்.
இருக்கிற மொழி வச்சு ஓரளவுக்கு கொடுப்பேன்.
அதுக்கு மேல வராதுங்க.
அதுக்கு மேல லைனா மச்சி என்ன சொன்ன?
அதுக்கு மேல ஸ்குரில் மேல உனக்கு ஒரு த்ரீ லைன்ஸ் இருக்கும்.
ஓ! ஓகே. ம்.
தெரியலையா உங்களுக்கு?
ம்ஹும், தெரியல.
ஓகே, அவங்க ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே. எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. ஆக்சுவலி என்னன்னா அதுகிட்ட மட்டும் தான் பின்கோடு இருந்திருக்கு.
Oh my God. Okay.
புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு.
ஆக்சுவலா நீங்க சொன்னதுதான். பட் ஆனா அதுக்கு இப்படி ஒரு ஆன்சர்.
ம். கொஞ்சம் அப்படியே மாத்தி சொல்லிடுங்க. ஓகே.
ஏன்னா அது கரெக்டா டெலிவரி பண்ணது மீன்ஸ் அந்த பின்கோடு இருந்தா ஸோ அந்த
ஆ.
Okay, got it.
மாதிரி கன்வே பண்றேன்.
இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க?
அது அப்படியே போற போக்குல அதே போ அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இவெல்லாம் கேட்காதீங்க, எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க, நான் கேட்குறேன்.
<laughs>
சரி ஓகே. ஆக்சுவலா மூணு பேருமே ஒரே ட்ரெஸ்ல வந்திருக்கீங்க. ஒய் பர்த்டேவா?
இல்ல, இது என் பர்த்டே ட்ரெஸ். என் பர்த்டே dress. Yeah.
Many more happy return of the day.
Thank you.
Rose யாருக்கு?
இல்ல, எனக்கு இவங்க குடுத்தாங்க.
ஓ, அவங்க கொடுத்தாங்களா? சரி ஓகே. ஏன்னா பர்த்டே விஷயம்லாம் சொல்லியிருக்கேன், சாக்லேட்லாம் கிடையாது.
அது ம்.
இல்ல இல்ல பரவாயில்ல. நீங்க என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க? என்ன கிஃப்ட்லாம் கொடுத்துருக்கீங்க?
இதோ இதோ பொக்கே.
பொக்கே, ரோஸ்
ஆ ஆ ரோஸ்.
ரோஸ் அவங்க குடுத்தது தான்.
அவங்க கொடுத்தது.
ஆமா.
சரி ஓகே.
ம்.
பர்த்டே நார்மலாவே எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? இன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க?
ஆக்சுவலி இது இதுக்கப்புறம் தான் செலிப்ரேஷன்
ம்.
செலிப்ரேஷனே இருக்கு.
இருக்கு.
ஓகே. நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க மேக்ஸிமம் எப்பவுமே?
நல்லா தூங்குவேன். நல்லா ரெஸ்ட் எடுப்பேன்.
தூங்குவீங்களா? இதெல்லாம் செலிப்ரேட்ல எப்ப சேர்ந்துச்சு எனக்கு தெரியலையே.
நல்லா ரெஸ்ட் எடுப்பேன்.
இல்ல, ஆக்சுவலி பர்த்டேனா எல்லாரும் கேக் கட் பண்ணணும் அந்த மாரி இல்லாம, நாங்க
இல்ல, அதுவே செலிப்ரேஷன் தான்.
ஓகே.
டிஃபரெண்ட்டா வெளிய போயிட்டு ஜாலியா இருந்துட்டு அந்த மாதிரி.
யா.
இவளுக்கு புடிச்சது வந்து திங்ஸ்லாம் வாங்கி குடுக்காம, பொக்கே அ இதுதான் ரொம்ப புடிக்கும்ன்றதால இந்த இடத்த கூட்டிட்டு வந்து
நான் ரொம்ப சிம்பிள். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சிம்பிள்.
வாங்கிட்டு வந்து ஆமா. அதனால அப்படி
இந்த பூ பொக்கே அந்த மாதிரிலாம் கொடுத்தா
அவ்வளோதான். அ அதுவே நம்ம அது குடுத்தாலும் நம்மள இம்ப்ரெஸ் ஆயிடுவோம்.
ஆ. அதாவது ஒரு பையன் குடுக்க வேண்டிய விஷயம் அது. அது நாங்க குடு நாங்க இருக்கோம்டி அப்படின்ற மாதிரி.
சரி ஓகே. ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா நீங்கலாம் சேர்ந்து இது கொடுத்துருக்கீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா? பாய்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் என்ன மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் பண்ணிருக்காங்க?
இல்ல எனக்கு இல்ல இல்ல
பாய்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
ஏழு வயசுல யா யா இருக்காங்க.
ஆ.
ஆ தெரியல, டக்குனு ஞாபகம் வரல எனக்கு.
எங்க கிஃப்டே கொடுக்கலையா?
குடுத்துருக்காங்க. ஆனா டக்குனு ஞாபகம் வரல.
குடுத்துருக்காங்க. அவ
இல்ல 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 எனக்கு எனக்கு ஒரு விஷயம் புரியல.
ஆ.
நான் இவங்க கிட்ட கேக்குற கேள்விக்கெல்லாம் இவங்க ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா எல்லாமே எனக்கு தான் தெரியும் அவள பத்தி.
அப்படியா? அப்ப எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
ம்.
சப்போஸ் உங்ககிட்ட யாரோ வந்து உங்களை ப்ரப்போஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே அவங்க கிட்ட சொல்லி தான் வருமா?
ம். இல்ல, என்கிட்ட ஏங்க ப்ரொபோஸ் பண்ண? மேரிட் ஆகி ஏழு வயசுல பாப்பா.
எல்லார்கிட்டயும்
அவங்க எழுதி ஒட்டி என்கிட்ட வந்து
சேர்ந்து
இதை நீங்க வந்தோடனே டிஸ்க்ளைமர்ல முன்னாடி சொல்லிருக்கணும், I am married அப்படின்னு சொல்லிட்டு.
கேக்குறீங்க. நானும் அதுக்கு தான் ஆன்சர் பண்ண முடியும்.
எனக்கு புரியல அவங்க தாய்க்கும்.
டேய், என் புருஷன் இருக்கான்டா வீட்ல.
பாய் ஃபிரெண்ட் கிஃப்ட்
சூப்பருங்க. வீட்டுல கேட்டதா சொல்லுங்க. பசங்க நல்லா இருக்காங்க.
எல்லாம்.
Okay, thank you thank you so much. நான் எதிரும் முடிச்சுக்கிறேன்.
Thank you.
Thank you.
Thank you. நெக்ஸ்டா வந்து பிஜே.